கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படிக்கு திருச்சபை நமக்கு கொடுத்த தலைப்பு தேவன் பயன்படுத்தும் பாத்திரங்கள். 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், அன்றியும் புருஷர்கள் கோபமும் தர்க்கமும் இல்லாமல் பரிசுத்தமான கைகளை உயர்த்தி எல்லா இடங்களிலேயும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆம், தேவகுமாரின் நாமத்தினாலே ரட்சிக்கப்பட்ட ஒரு கூட்ட ஜனமாக நாம் திருச்சபையாக இணைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆம், நாம் எல்லாரும் தேவனாலே அழைக்கப்பட்ட பாத்திரங்கள். புருஷர்கள் தங்கள் குடும்பத்தின் ரட்சிப்புக்கு பொறுப்பானவர்கள். ஆதியிலே தேவன் ஆபிரகாமை அழைக்கும் போது அவனையும் அவன் சந்ததியையும் ஆசீர்வதித்து அவன் தன் குடும்பத்திற்கு கர்த்தரின் நியமனங்களை கை கொள்ளும்படிக்கு அறிவுறுத்துவான் என்பதை அறிந்திருக்கிறேன் என்று சொல்கின்றார். நோவாவின் நீதி நிமித்தம் அவனுடைய குடும்பத்தை கர்த்தர் ரட்சித்தார். ஆம், புருஷர்கள் தங்கள் குடும்பத்திற்கு அவர்கள் தான் ஆவிக்குரிய ஒரு பொறுப்பு. அவர்கள் எல்லா இடங்களிலும் கைகளை உயர்த்தி ஜெபிக்கும்படிக்கு நான் விரும்புகிறேன் என்று சொல்லுகின்றார். இன்னைக்கு எத்தனை பேருக்கு ஜெபிக்க தெரியும்? நாம் எல்லாரும் தேவனுடைய கையிலே பயன்படும் பாத்திரங்களாக இருக்கின்றோம். 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், ஒரு பெரிய வீட்டிலே பொன்னும் வெள்ளியுமான பாத்திரங்களும் அல்லாமல் மரமும் மண்ணுமான பாத்திரங்களும் உண்டு. அவைகளில் சில கனத்திற்கும் சில கனவீனத்திற்குமானவைகள். ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்துக் கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரமாயிருப்பான். ஒரு பாத்திரம் என்பது என்ன? அதனுடைய பயன்பாடு என்ன? அது எப்படி இருக்க வேண்டும்? இது எல்லாவற்றையும் ஒரே வசனத்திலே சொல்லுகிறார். ஒரு வீட்டிலே பொன்னும் வெள்ளியுமான பாத்திரங்கள் உண்டு, கல்லும் மரமுமான பாத்திரங்களும் உண்டு. ஆம், நாம் எல்லாரும் வெவ்வேறு விதமான தோற்றமுடையவர்கள், வெவ்வேறு விதமான குடும்பங்கள் உள்ளவர்கள். உலகம் முழுவதும் வித்தியாசம் வித்தியாசமான தோற்றமுடைய ஜனங்களாக இருக்கின்றோம். ஆனாலும் நாம் எல்லாரும் கர்த்தருடைய வீட்டிலே இருக்கிறோம். யாரெல்லாம் அவரை விசுவாசிக்கிறீர்களோ அவர்களெல்லாம் தேவனுடைய ஒரே மந்தையாக கூட்டப்பட்டு அவருடைய வீட்டிலே இருக்கிறோம். வேலையிலே வித்தியாசம் உண்டு, கல்வித்தரத்திலே வித்தியாசம் உண்டு, பெற்றுக்கொண்ட பாக்கியங்களிலே வித்தியாசம் உண்டு. எப்படி இருந்தாலும் நாம் தேவனுடைய வீட்டிலே இருக்கிறோமா? அப்படி இருக்கிற பாத்திரங்களை கர்த்தர் எடுத்து பயன்படுத்துகின்றார். சிலவற்றை கனத்திற்கும் சிலவற்றை கனவீனத்திற்கும் பயன்படுத்துகின்றார். நாம் எப்படிப்பட்ட வேலையாக இருந்தாலும் அது கர்த்தருடைய வேலை. அந்த வேலைக்கு கர்த்தர் நம்மை பயன்படுத்துகின்றார். நாம் எதற்கு பயன்பட வேண்டும் என்பதை அவர்தான் நிர்ணயம் செய்கிறார். பாத்திரம் என்ன எதற்கு பயன்படுத்து என்று கேட்டுக்கொள்ள முடியாது. கர்த்தர் எதை எப்படி பயன்படுத்த விரும்புகிறாரோ அதை அப்படி அந்த நேரத்திலே அவர் பயன்படுத்துவார். ஒருவர் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்துக் கொண்டார்.
சுத்தமாக்கப்பட்ட பாத்திரம்தான் பயன்படும். ஒரு வீட்டிலே பால் வாங்குவதற்கு வழக்கமாக ஒரு பாத்திரத்தை வைப்பீர்கள். பால்காரன் வரும்போது அந்த பாத்திரத்தை பார்க்கிறீர்கள். அது அழுக்காய் கிடந்தால், கழுவுவதற்கு வைத்திருந்தால் அதை விட்டுவிட்டு வேறொன்றை எடுத்து பயன்படுத்தி விடுவீர்கள். ஆம், சுத்தமாக்கப்பட்ட பாத்திரம்தான் நமது கைக்கு பயன்படும். யார் ஆயத்தமாக இருக்கிறார்களோ அவர்களை ஆண்டவர் எடுத்து பயன்படுத்துவார். அநேக பேருக்கு நாம் கர்த்தருடைய கையிலே பலத்த பாத்திரமாக, மகிமையான பாத்திரங்களாக பயன்பட வேண்டும் என்று விரும்புகிறோம். அப்படியானால் நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீர்களா? ஒருவர் சொன்னார், நீங்கள் வேலை செய்து கொண்டே ஊழியமும் செய்கிறீர்கள், நானும் ஊழியம் செய்ய வேண்டும், எனக்கு வேலை இல்லை, சும்மாதான் இருக்கிறேன், எனக்கு ஒரு ஊழியத்தை சொல்லுங்கள் என்று சொன்னார். அப்படியா? அப்படியானால் இந்த சனி ஞாயிறுகளிலே நாங்கள் கைப்பிரதிகள் கொடுக்க செல்லுகின்றோம், நீங்கள் வருகிறீர்களா? சார், அந்த மாதிரி சின்ன வேலைகள்லாம் நான் செய்ய முடியாது. சரி, நான் ஒரு தேவாலயத்தை பிரசங்கிக்க போகிறேன், நீங்கள் ஒர்ஷிப் நடத்துவீர்களா? எனக்கு பாட்டெல்லாம் வராது. அப்படியானால் வேத பாடம் வாசிப்பீர்களா? திடீரென்று வேத பாடம் எல்லாம் வாசிக்க முடியாது ஐயா. அப்படியானால் பிரசங்கிக்கிறீர்களா? ஐயோ, அப்படியெல்லாம் எனக்கு செய்து பழக்கம் இல்லை. அப்படி என்றால் நீங்கள் எந்த வேலைக்குத்தான் தயாராக இருக்கிறீர்கள்? மருத்துவமனைகளிலே சுகவீனமாக இருப்பவர்களுக்கு ஜெபிப்பதற்கு ஒரு கூட்ட மக்கள் செல்லுகின்றோம், நீங்கள் வருகிறீர்களா? எனக்கு ஆஸ்பத்திரியை கண்டாலே அலர்ஜி. அப்படியானால் கர்த்தருக்கென்று நீங்கள் என்ன ஊழியம் தான் செய்ய விரும்புகிறீர்கள்? நிறைய பேருக்கு கர்த்தருடைய கையில் பயன்படும் பாத்திரங்களாய் இருக்க வேண்டும் என்று விருப்பம் இருக்கிறது. ஆனால் தன்னை சுத்தமாக்கி கொண்ட பாத்திரங்கள், ஆயத்தமாய் இருக்கிற பாத்திரங்கள் தான் பயன்படுத்தப்படும். ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்துக் கொண்டால், பரிசுத்தமாக்கப்பட்டிருந்தால் எஜமானிய கைக்கு பயன்படும் பாத்திரங்களாக இருக்கிறீர்கள். அப்படியானால் பரிசுத்தமாக்குதல் எங்கே துவங்குகிறது? தேவகுமாரனை விசுவாசித்து பாவத்தை அறிக்கை செய்து விட்டுவிட்டு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக் கொண்டால் அதற்கு ரட்சிப்பு என்று பெயர். அந்த ரட்சிக்கப்பட்ட பாத்திரங்கள் தான் தூய்மையாக்கப்பட்ட பாத்திரம். ஒருவனும் தன்னை சுய கிரியைகளினாலே நற்காரியங்களை செய்து அதனாலே பரிசுத்தமாக முடியாது. தேவகுமாரனிடத்திலே பாவங்களை அறிக்கையிட்டு விட்டுவிட்டு இரக்கத்தை பெற்றுக்கொண்ட நம்பிக்கையினால் தான் ரட்சிக்கப்படுகிறோம். நாம் பரிசுத்தமாக்கப்பட்ட பாத்திரங்களாக, அதாவது ரட்சிக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். எந்த நற்கிரியைக்கும் பயன்படும் பாத்திரங்களாக இருப்போம். ஆதியிலே இந்தியாவுக்கு வந்த மிஷனரிகள் தேவகுமாரனை பற்றி அறிவிப்பது மட்டுமல்ல, இங்கே வந்து அடிப்படை வசதிகளை முதலாவது ஏற்படுத்தி கொடுத்து அவர்களுக்கு நன்மை செய்து அதன் மூலமாக சேவையின் மூலமாக கர்த்தரை அறிவிக்கிற அந்த ஊழியத்தை எடுத்துக்கொண்டார்கள். கர்த்தர் நம்மை பலவிதமான காரியங்களுக்கு, சமுதாயத்துக்கு நன்மை பயக்கும் அநேக காரியங்களுக்கு பயன்படுத்த விரும்புகிறார். அவருடைய பணியை செய்வதற்கு ஆயத்தமாயிருக்கிறோமா? சேவை செய்கிறவர்களும் கர்த்தருக்கு தேவைப்படுகிறார்கள், அவரை அறிவிக்கிறவர்கள் தேவைப்படுகிறார்கள். தேவாலயத்திலே பணி செய்வதற்கு தேவைப்படுகிறார்கள். ஊழியங்களையும் ஊழிய ஸ்தானங்களையும் நிர்வகிப்பதற்கு தேவைப்படுகிறார்கள். எந்த நற்கிரியையும் செய்ய ஆயத்தமாக்கப்பட்ட பாத்திரமாக இருப்போமானால் கர்த்தர் எடுத்து பயன்படுத்துகிறார். தாமாக ஒருவனும் ஏற்படக்கூடாது. கர்த்தர் பயன்படுத்தும்படிக்கு ஒப்புக் கொடுப்போம். நிறைய பேர் எந்த சேவையும் என்று சொல்லுகிறீர்களே, எனக்கு குறிப்பிட்ட சேவை அல்லது குறிப்பிட்ட பணிதான் வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஒரு சமயத்திலே கல்லூரி மாணவர்கள் சிலரை ஒரு நாடகத்திலே நடிப்பதற்கு ஆயத்தப்படுத்தினார்கள். எல்லாருக்கும் இந்த கதையை சொல்லி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பாத்திரம் கொடுக்க வேண்டும் என்று அந்த நாடகத்தை இயக்குகிறவர் சொன்னார். அப்பொழுது சிலர் சொன்னார்கள், நான் ராஜாவாகத்தான் நடிப்பேன், சேவகனாகவோ வேறு பணி செய்கிறவனாகவோ நடிக்க மாட்டேன். உடனே அவர் சொன்னார், எல்லாரும் ராஜாவாக நடித்தால் நிறைய ராஜாக்கள் தான் மேடையில் இருப்பார்கள், கதை இருக்காது, எந்த பாத்திரத்திலும் நான் நடிக்க தயார் என்று சொல்லுகிறவன் தான் வேண்டும் என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு குறிப்பிட்ட வேலைதான் எனக்கு வேண்டும், என்னை பெரிய பிரசங்கியாராக அப்படியே ஒரு உள்வட்டத்திலே காட்டி திரள் கூட்டமான மக்கள் கண்ணீர் விட்டு அழும்படியான காட்சிகளை எல்லாம் இணைத்து ஒரு வீடியோ தயாரிக்க வேண்டும், அப்படிப்பட்ட ஒரு பிரசங்கியாராகத்தான் நான் இருப்பேன், அல்லது குறிப்பிட்ட ஊழிய நிறுவனங்களை நிர்வகிக்கும் பொறுப்பை எனக்கு கர்த்தர் கொடுக்க வேண்டும், அதைத்தான் நான் செய்வேன் என்று சொன்னால் கர்த்தர் கைவிட்டு விடுவார். அவர் தருகிறதை நாம் ஏற்றுக்கொண்டு செய்ய வேண்டும். அதைத்தான் எந்த நற்கிரியையும் செய்ய ஆயத்தமாக்கப்பட்ட பாத்திரமாய், தன்னை சுத்திகரித்துக் கொண்ட பாத்திரமாய் இருக்க வேண்டும். ஆம், தேவன் பயன்படுத்தும் பாத்திரங்கள் எதற்காகவெல்லாம் பயன்பட்டார்கள்? ஆம், அவர்கள் தேவனுடைய பணிகளை செய்வதற்கு, சமுதாயத்திலே பணிகளை செய்வதற்கு, தேவகுமாரனை குறித்து மரிக்கும் பரியந்தம் சாட்சி பகர்வதற்கு தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரங்களாய் இருந்தார்கள். மொத்தத்திலே எஜமானுக்கு பயன்படும் பாத்திரங்களாக நாம் இருக்க வேண்டும். இந்தியாவுக்கு வந்த தோமா இந்தியாவுக்கு ஒரு கட்டிடக் கலைஞராக வந்தார். எனக்கு அந்த வேலைக்கு தான் நான் போக முடியாது, ராஜாவுக்கு அசிஸ்டண்டா வேணா போறேன் என்று சொல்லி அவர் சொல்லவில்லை. அப்படியானால் இந்தியாவுக்குள்ளே வருகின்ற ஒரு கருவியாக அந்த தொழிலை கொடுத்தார். அதை தொடர்ந்து அவருடைய மெய்யான பணி தேவனை அறிவிக்கிறவராக சுற்றித் திரிந்தார். இறுதியாக சென்னையிலே அவர் குத்தி கொல்லப்படும் போதும் தம்மை தேவனுடைய சித்தத்துக்கு ஒப்புக் கொடுத்தார். அப்படியானால் இந்த பாத்திரம் பணி செய்வதற்கு மாத்திரமல்ல, தன்னுடைய ஜீவனை கர்த்தருக்கு கொடுப்பதற்காக ஆயத்தம் பண்ணப்பட்ட ஒரு பாத்திரம். 12 அப்போஸ்தலர்களும் தங்களுடைய ஜீவனை கொடுக்க ஆயத்தமாய் வந்தவர்கள். நம்மில் எத்தனை பேருக்கு இரத்த சாட்சியாக மரிப்பதற்கு ஆசை இருக்கிறது? ஆனால் கர்த்தர் நிமித்தம் பாவ அனுபவிக்கிற ஒரு பாத்திரமாக, சாட்சி இடுகிற ஒரு பாத்திரமாக வர அநேகருக்கு விருப்பம் இல்லை. ஆனால் கர்த்தர் எதற்கு பயன்படுத்துகிறாரோ, நீங்கள் இருக்கும் ஸ்தலத்திலே கர்த்தருக்கு இந்த சாட்சி பகரும்படிக்கு கர்த்தர் உங்களை பயன்படுத்தினால் நீங்கள் பயன்பட வேண்டும்.
நீங்கள் மண்ணான பாத்திரமாக இருக்கலாம், மரமான பாத்திரமாக இருக்கலாம், பொன்னாலான பாத்திரமாகவும் இருக்கலாம். எந்த பாத்திரமும் கர்த்தருடைய கையிலே பயன்படுத்துவதற்கு ஏதுவான சுத்தமாக்கப்பட்ட பாத்திரமாக இருக்க வேண்டும். ஒரு சமயத்தில் ஒருவர் சொன்னார், நான் இப்பொழுதுதான் சர்ச்சுக்கு அதிகமாக போவதில்லை, ஏன் ஐயா என்று கேட்டேன். நான் தான் 22 வருஷமாக இந்த சபையின் மூப்பராக இருந்தேன். இப்பொழுது வந்திருக்கிற சின்ன சின்ன பையங்கள்லாம் மூப்பர்கள் என்று இருக்கும்போது நான் பின் பெஞ்சில் எப்படி உட்காருவேன்? ஐயா, உங்களுக்கு கர்த்தர் வேண்டாமா? கர்த்தர் வேணும். அதை நான் வீட்டில இருந்தே அவருக்கு கும்பிடுகிறேன் இல்ல. கர்த்தர் பயன்படுத்த விரும்பும் பாத்திரங்கள், தன்னை அவருக்கென்று ஒப்புக் கொடுக்கிற பாத்திரங்கள். நாம் எப்படிப்பட்டவர்களாய் அவருக்கு பயன்பட வேண்டும் என்பதை நாம் நிர்ணயிக்க கூடாது. கர்த்தர் தம்முடையவனாக என்னை வைத்திருக்கிறாரே, என்னை ரட்சித்திருக்கிறாரே, எனவே அவரை தொழுது கொள்வேன் என்று ஆலயத்திற்கு வாஞ்சியோடு வாருங்கள். அதுதான் கர்த்தருடைய பணிக்கு பயன்பட ஆயத்தமாய் இருக்கிற பாத்திரம். நம்ம எல்லாருக்கும் கர்த்தர் ஒரு பணி கொடுத்திருக்கிறார். அது என்ன? அன்றைக்கு மனம் வரும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும் அவருடைய நாமத்தினாலே பிரசங்கிக்கப்பட வேண்டியது. ஆம், ஊழியம் செய்யணும். அதற்கு நீங்கள் சாட்சிகளாய் இருக்கிறீர்கள். நாம் ரட்சிக்கப்பட்டிருக்க வேண்டும். நாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். இதுதான் கர்த்தருடைய பணி. இதை நீங்கள் பறவையில் இருந்தாலும் செய்யலாம், எங்கே இருந்தாலும் செய்யலாம். செய்வதற்கு ஆயத்தமாய் இருக்கிறீர்களா? கர்த்தர் எடுத்து பயன்படுத்துவார். புருஷர்கள் பரிசுத்தமான கைகளை உயர்த்தி எங்கும் ஜெபம் பண்ணணுமா? பரிசுத்தமான கைகள் யாருடையது? சங்கீதம் 24:3-4, யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்? கைகளில் சுத்தம் உள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாய் இருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே. ஆம், இருதயத்திலே சுத்தம் உள்ளவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். கைகள் தீமையானவைகளை செய்யாமல் நன்மையானவைகளை செய்ய அறிந்திருக்கிறவர்களாய் இருந்தால் அவன்தான் கர்த்தருடைய பர்வதத்தில் நிற்பான். நம் திருச்சபையிலே நமக்கு ஒரு ஊழியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன? ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள், ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். இதையெல்லாம் எங்கே செய்ய வேண்டிய ஊழியம்? திருச்சபைக்குள்ளே செய்கிற ஊழியம். அதை செஞ்சிருக்கிறோமா? தன்னுடைய சுய பிரயோஜனத்தை தேடாமல் மற்றவர்கள் பக்தி விருத்தி அடைவதற்கு ஏதுவானவைகளை தேடும்படிக்கு பவுலப்போஸ்தலன் நமக்கு சொல்லுகின்றார். எத்தனை பேர் மற்றவர்கள் பக்தி விருத்தி அடைய வேண்டும், திருச்சபை அந்த பக்தி விருத்தி அடைய வேண்டும் என்று பிரயாசப்படுகிறோம். நாம் ஒருவர் ஒருவர் சகோதரர்கள் என்று நேசித்து ஒருவர் மேல் ஒருவர் கரிசனை உள்ளவர்களாக இருந்து ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து ஒருவருக்கொருவர் பக்தி விருத்திக்கு ஏதுவானவைகளை செய்ய கிடவோம். ஜெப கூட்டங்களுக்கு எத்தனை ஆண்கள் வருகிறார்கள்? வேலைக்கே போகாட்டாலும் வீட்டில் தான் இருப்போமே தவிர ஜெபிப்பதற்கு வருவதில்லை. ஆனால் நாம் முன்னோடியாக கைகளை உயர்த்தி ஜெபிக்க வேண்டும் என்று பவுலப்போஸ்தலன் சொல்கின்றார். அவரை நோக்கி விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் ஏறெடுக்கும் தகுதி உள்ளவர்களாக கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணுவோம். அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை கர்த்தர் இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.